அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். மக்களே, இன்றைக்கி நம்ம myv3ல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, myv3ல வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோர்லேருந்து myv3 application வந்து எடுத்திருக்காங்க. மக்களே, இந்த ப்ளே ஸ்டோர்லேருந்து myv3 application எடுத்ததுனால யாரும் கவலைப்பட வேண்டாம். அதை நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிக்கிறேன். ஏன்னா இதை வச்சு நிறைய பேர் உங்களை வந்து மனசை நோக்கடிக்கும், நிறைய பேர் சதி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. மக்களே, நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம யூஓடபிள்யூகிட்ட இப்போ நம்ம கேஸ் இருக்கிறதுனால தற்காலிகமாக இந்த அப்ளிகேஷன் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குது, எத்தனை பேர் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது, எந்த மாதிரி ப்ராசஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கோசரம் தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. திரு கார்த்திக் பிள்ளை அண்ணா வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பார். ஏற்கனவே கோயம்புத்தூரில் யூஓடபிள்யூ கேஸ் போட்டப்போ இந்த அப்ளிகேஷன் ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்போ கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து வந்து எங்களால் முடியாது, இந்த அப்ளிகேஷனால் நல்லா ரிவ்யூ வந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதுக்காக கூகுள் ப்ளே ஸ்டோர் தரப்புலேருந்து இது பண்ணியிருக்காங்க. அதாவது நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சென்னை யூஓடபிள்யூக்கு மாற்றினதுக்கப்புறமே இதே தான் சொல்லியிருக்காங்க யூஓடபிள்யூலேருந்து. அப்பவும் கூட நாங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து இந்த அப்ளிகேஷனை எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ப்ளே ஸ்டோர் நிறுவனத்துலேருந்து சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து தற்காலிகமாக வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணி, தற்காலிகமாக தான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. மக்களே, யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம md sir கூடிய விரைவில் வெளியே வந்துடுவார். எப்போ பெயில் போடுறாங்கிறத அப்டேட் தெரியல, நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். மக்களே, கண்டிப்பாக எப்போ பெயில் போட்டார் அப்படின்னா அடுத்த பெயில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வெளியே வந்தாருன்னா இந்த அப்ளிகேஷன்லனா கூட வேற ஒரு அப்ளிகேஷனில் கூட வேற ஒரு நேமில் கூட நம்மளோட டேட்டாஸ் பூரா கண்டிப்பாக அதில் வந்து நம்ம நிறுவனத்துக்கிட்ட நம்ம ஐடி சார்ந்த நம்ம அந்த டீமுக்கிட்ட வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அது யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம வேலெட்டில் என்ன அமௌண்ட்டு நீங்கள் வச்சுருக்கீங்களோ எல்லாமே வந்து வேற ஒரு அப்ளிகேஷனில் கூட போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது மக்களே. அதனால் இந்த அப்ளிகேஷன் ஆனது தற்காலிகமாக தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. மக்கள் யாரும் தயவு செஞ்சு பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், பயப்படாதீங்க. சரிங்களா? தற்காலிகமாக இதெல்லாம் வந்து ஒரு தற்காலிகமாக நடந்தது. ஆஃபீஸ் வந்து மூடினது, ஆப்பை நிப்பாட்டி வச்சுருந்தது எல்லாமே தற்காலிகமாக ஒன்று தான். யாரும் பயப்பட வேண்டாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், md sir இந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் வரும்னு தெரிஞ்சுதான் அவராக போய் ஆஜராயிருக்கார் மக்களே. அவர் வெளியே இருந்திருந்தாங்கன்னா வெவ்வேறு மாதிரி பிரச்சனை கூட போயிருந்திருக்கலாம். இதுவே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இதை வச்சுக்கிட்டு இன்னும் நிறைய பேர் வந்து myv3 நிறுவனத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க அப்படின்னு சொல்லி வரது கூட சொல்லி வர வைக்கலாம். சரிங்களா? அதனால் இதுக்கு கூட மக்கள் சப்போர்ட்டு வந்து கண்டிப்பாக தேவை. யாரும் myv3 நிறுவனத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் தயவு செஞ்சு யாரும் போக வேண்டாம். ஏன்னா இது மக்களுடைய உண்மையான நிறுவனம். இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் ஒரு சில பிற கம்பெனியில் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது சில அப்டேட்டுங்களே தெரியாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா ஏனோ தானோன்னு சொல்லி ஆப்லைனர் சொன்னது தான் கூட உள்ளே வந்திருக்கலாம். அதனால் மக்களே, நீங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக myv3 நிறுவனத்துக்கு கொஞ்சம் கண்டிப்பாக சப்போர்ட் இந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம கொடுத்தே ஆகணும். அதனால் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்குறேன்ட்டு யாரும் முன்னு வர வேண்டாம். ஏன்னா இது நம்மளோட மக்களுடைய நிறுவனம். அதுக்காண்டி கூட நம்ம EOW வந்து வெயிட் பண்ணலாம். அதனால் இந்த விஷயத்தை வந்து மக்களாகி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். கண்டிப்பாக நம்ம myv3 நிறுவனம் மீண்டு வரும். நம்ம தான் இந்த நேரத்தில் வந்து நம்ம தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கணும் மக்களே. ஆனால் மக்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். கூடிய விரைவில் நமக்கு ஒரு நல்ல அப்டேட் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அப்ளிகேஷன் வந்து myv3 play ஸ்டோர்லேருந்து myv3 எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்பட வேண்டாம் மக்களே. கூகுள் குரோமில் போய் பார்த்தீங்க அப்படின்னா myv3 APK download போட்டிங்க அப்படின்னா அதில் வந்துடும். நீங்கள் அதில் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அதனால் உங்கள் மொபைலில் இருக்கிற அப்ளிகேஷனை வந்து யாரும் தயவு செஞ்சு டெலீட் பண்ணிடாதீங்க, அதை வச்சுருங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல அப்டேட் வரும். காத்திருங்க, காத்திருங்க மக்களே, நல்லது கிடைக்கும். நன்றி, வணக்கம் மக்களே. யாரும் மறுபடியும் சொல்கிறேன், கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நம்ம myv3 நிறுவனம் மீண்டும் கண்டிப்பாக 100% செயல்படும், செயல்படும் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.